இந்த கிராமத்திலே ஒரு சின்ன வடிகானாவது கட்டியிருப்போம். ஆனா தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு இதுவரைக்கும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மாத்திரமல்ல, சிங்கள பகுதியிலே எந்த ஒரு வேலை திட்டம் நடப்பதாக தெரியவில்லை.
The Bluetooth.
உண்மையிலே வரவேற்பு கோபுரம் சம்பந்தமாக போரதீவுப்பற்று பிரதேச சபைக்கு அனுமதிக்காக கடிதம் கிடைக்கப்பெற்ற உடனேயே எங்களுடைய கோயிற்போரதீவு வட்டார கௌரவ உறுப்பினர் மகேஸ்வரன் கோபிநாத் அண்ணன் அவர்களோடு தொடர்பு கொண்ட வேளை உடனடியாக இந்த அனுமதியை வழங்குமாறும் குறித்த காலப்பகுதிக்குள் இந்த வரவேற்பு கோபுரத்தை அமைப்பதற்கு திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். அந்த வகையிலே நாங்கள் தொழில்நுட்ப உத்தியோகஸ்தர்களை அனுப்பி உடனடியாக அந்த அனுமதியை நான் வழங்கியிருந்தேன். அந்த வகையிலே இப்படியான மரபு ரீதியான வரவேற்பு கோபுரங்களை அமைப்பது, மக்களுக்கு தெரியப்படுத்துவது போன்ற விடயங்களை இனிவரும் காலங்களிலும் எங்களுடைய பிரதேச சபைக்குட்பட்ட ஏனைய வட்டாரங்களும் முன்னெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, எங்களுடைய RDS தலைவர் அவர்கள் கேட்டுக்கொண்டதுக்கிணங்க பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஒதுக்கீட்டிலே கோயில் போரதீவு RDSக்கு ஒரு பில்டிங் ஒன்று அமைய பெற்றது. கௌரவ சாணக்கியன் ராசமாணிக்கம் ஐயா அவர்களுடைய ஒதுக்கீட்டிலே அந்த கட்டிடத்திற்கு செல்லும் வீதி செப்பனிட்டு தருமாறும் கேட்டிருந்தார்கள். அந்த வகையிலே நாங்கள் எதிர்வரும் திங்கட்கிழமை குறித்த நீர்ப்பாசன திணைக்களத்தின் என்ஜினியருடன் தொடர்பு கொண்டு கள விஜயம் மேற்கொண்டு பிரதேச சபையினால முதல் கட்டமாக அந்த வீதியை செப்பனிட்டு தருவதற்கு நான் இந்த இடத்திலே உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அந்த வகையிலே எங்களுடைய போரதீவுப்பற்று பிரதேச சபையினூடாக ஒரு அடையாளமாக இனிவரும் காலத்திலே கோயில் போரதி வட்டாரத்திற்கு ஏதாவது ஒரு வேலை திட்டங்கள் எங்களுடைய பிரதேச சபையால் நடந்தது என்ற சொல்வதற்கு நாங்கள் வேலை திட்டத்தை மேற்கொள்வதற்கு காத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே எங்களுடைய பிரதேச சபையில் ஊடாக செய்யக்கூடிய வேலை திட்டங்களை எங்களது கோயில் போரதி வட்டாரத்துக்கும் நாங்கள் செய்வதற்கு இனி வரும் காலங்களிலே காத்துக் கொண்டிருக்கின்றோம். அதே போல் ஏனைய வட்டாரங்களுக்குமான வேலை திட்டங்கள் தொடர்ந்து நடைபெறும் என்ற செய்தியை இந்த இடத்திலே கூறி என்னையும் அழைத்து இந்த அடிக்கல் நடும் நிகழ்வுக்கு அழைத்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வரலாற்று சிறப்புமிக்க ஆலயமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ சித்திரவேலாயுத சுவாமி தேவஸ்தானம் மற்றும் ஸ்ரீ கண்ணகியம்மன் ஆலயத்தினுடைய ஆலயத்துக்கு செல்லும் இந்த பிரதான நுழைவாயில் அமைக்கப்பட இருக்கின்ற இந்த பிரம்மாண்டமான கோபுரமானது உண்மையில் எமது ஆலயத்தினுடைய பிரதான வரலாற்று அந்த ஆய்வுகளை அடுத்த சந்ததிக்கு கடத்துவதற்காக ஒரு சிறப்பான முறையில் அது பேசும் என்பதில் எவ்விதமான ஐயமும் இல்லை. அந்த வகையில் இவர்களது இந்த சேவைக்கு நான் என்றும் கடமைப்பட்டவனாகவும் உறுதுணையாகவும் இவர்களுடன் கைகோர்த்து நின்று இந்த அடிக்கல் நாட்டு விழாவில் இந்த பூரணமான இந்த கட்டடத்தை கட்டி முடிப்பதற்கு அவர்களோடு தோளோடு தோள் நின்று உதவிக்கரை நீட்டுவேன் என கூறிக்கொள்வதோடு, போரதீவுப்பற்று பிரதேச சபையினூடாக மூன்றாவது சபை அமர்வில் கிடைக்கப்பட்ட ஒரு பணத்தொகையினை எமது மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கௌரவ இரா சாணக்கியன் அவர்களது கரங்களினால் எமது இந்த விளையாட்டுக் கழகங்களுக்கு அன்பளிப்பு செய்வதாக நான் தீர்மானித்து இன்றைய தினம் அந்த காசோலையினை அவர்களுக்கு வழங்க இருக்கின்றேன். அத்தோடு மாத்திரமல்லாமல் இந்த நிகழ்வின் இந்த வரவேற்பு கோபுரமானது சிறப்பான முறையில் கட்டி முடிப்பதற்கு என்னால் முடிந்த ஒரு சிறிய பணத்தொகையான ரூபாய் 15,000 ரூபாயினை எனது சொந்த உழைப்பினூடாக கிடைக்கப்பட்ட நிதி பணத்தினூடாக வழங்க இருக்கின்றேன். அந்த வகையில் அவர்களது இந்த சேவைக்கு நான் பாராட்டுதலையும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த வேலை திட்டத்தை பொறுத்தளவிலே நான் நினைக்கின்றேன், கடந்த ஒரு வருடத்துக்கு முன்பாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக என்னுடைய கடமைகளை செய்வதிலே பெரிய அளவிலே கஷ்டங்கள் இருந்தது. ஏனென்று சொன்னால் ஒட்டுமொத்த மட்டக்களப்பு மாவட்டத்திற்கும் கடந்த வருடத்திலே இல்லாட்டி பாராளுமன்றத்தில் தெரிவு செய்யப்பட்டு இறுதி 2-3 வருடங்களிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே தமிழ் மக்களுடைய சார்பிலே, இலங்கை தமிழரசு கட்சியுடைய சார்பிலே மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரே ஒரு பிரதிநிதியாக நான் மாத்திரம்தான் இருந்தேன். அந்த வகையிலே சாதாரண ஒரு வடிகான் சம்பந்தமான பிரச்சனையா இருக்கட்டும், மின் விளக்குகள் போடுற பிரச்சனையா இருக்கட்டும், எல்லா பிரச்சனையா இருக்கட்டும், நேற்றத்தர பிரச்சனையா இருக்கட்டும், இந்த கோவிலுக்கு ஒரு வரைவு, ஒரு வரவேற்பு, ஒரு வளைவு கட்டுறதா இருக்கட்டும், எந்த விடயமா இருந்தாலும் தனி பாராளுமன்ற உறுப்பினராக நான் தான் அதிலே கவனம் செலுத்த வேண்டிய ஒரு தேவை இருந்தது. ஆனால் கடந்த 5ஆம் மாதம் 6ஆம் மாதத்தில் நடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பிறகு என்னுடைய பணிகள் மிகவும் இலகுவாக செய்யக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் ஒவ்வொரு பிரதேசத்துக்கும் ஒவ்வொரு வட்டாரத்துக்கும் எங்களுடைய கட்சியினுடைய மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு தலைவர், ஒவ்வொரு பிரதேசத்துக்கும் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கு ஒரு தலைவர் வந்ததினூடாக மக்களுக்கும் தங்களுடைய வாழ்க்கையிலே தாங்கள் அன்றாட செய்ய வேண்டிய விடயங்களை இலகுவாக செய்யக்கூடிய ஒரு சூழல் பாராளுமன்ற உறுப்பினராக எனக்கும் இந்த மாவட்டத்தில் இருக்கும் பிரச்சனை நிவர்த்தி செய்வது ஒரு இலகுவான விடயமாக மாறி. உண்மையிலே உங்களுக்கு தெரியும், கடந்த காலத்தில் இப்படி ஒரு விடயம் செய்வது என்று சொன்னால், அனுமதி எடுக்கிறது என்று சொன்னால் அந்த அலுவலகத்துக்கு சென்று மாத கணக்கில் இருந்தால் தான் இதுக்கான அனுமதியை எடுக்கலாம். இன்று அப்படி அல்ல. எங்களுடைய பிரதேசத்திலே எங்களுடைய மக்களால் தெரிவு செய்யப்பட்ட எங்களுடைய கட்சிக்கு பெரிய காரணத்தினால் இலகுவாக இந்த விடயங்களை செய்யக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த பணிகளை சிறப்பாக இந்த கோவில் போரதீவு மக்களுக்காக செய்து கொடுத்த கௌரவ உறுப்பினருக்கும் கௌரவ தவிசாளருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த காலத்திலே அபிவிருத்தி பணிகளை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். எதிர்காலத்திலே நாங்கள் பல அபிவிருத்தி பணிகளை நாங்கள் முன்னெடுப்பதற்கு நாங்கள் காத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வந்ததற்கு பிறகு எங்களுடைய மாவட்டத்துக்கான எந்த ஒரு ஒதுக்கீடு, முறையான ஒதுக்கீடு எதுவுமே வழங்கவில்லை. இங்கே நான் நினைக்கிறேன், பல அரசியல் கட்சியுடன் சேர்ந்து செயல்பட்ட பலர் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் தங்களுடைய அந்த ஆட்சி கால பகுதி இருந்த பொழுது இந்த கோவில் போரதீவு பிரதேசத்துக்கு மற்ற மாவட்டம் ஏதோ ஒரு வேலையை செய்திருப்பார். நான் நிறைய தந்து பொழுது சொன்னேன், எல்லா அரசியல்வாதிகளையும் மற்ற மாவட்டத்திலிருந்து வேலை செய்த பலர் இன்று இந்த நிகழ்வில் இருக்கிறோம். ஆனால் நீங்கள் அனைவரும், நாங்கள் அனைவரும் சேர்ந்து ஆக குறைந்தது இந்த கிராமத்திலே ஒரு சின்ன வடிகானாவது கட்டியிருப்போம். ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு இதுவரைக்கும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மாத்திரமல்ல, சிங்கள பகுதியிலே எந்த ஒரு வேலை திட்டம் நடப்பதாக தெரியவில்லை. அந்த வகையிலே எதிர்வரும் காலங்களிலே தென்னிலங்கையிலே இருக்கிற மக்கள் இவர்களுக்கு சரியான முறையில் பதிலடி கொடுப்பார்கள். எங்களுடைய மாவட்டத்தை பொறுத்தளவிலே ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், உள்ளூராட்சி மன்ற தேர்தல், எல்லா தேர்தலிலே எங்களுடைய கட்சியை தான் தெரிவு செய்திருக்கிறார்கள். எங்களுடைய கட்சி முன்மொழிந்த கட்சிக்கு தான் வாக்களித்திருக்கிறார்கள். அந்த வகையிலே எங்களுடைய மாவட்டத்தை மக்கள் மாற்றம் அடைய வேண்டிய அவசியம் இல்லை. ஏனைய பெரும்பான்மை சமூகம் வாழும் பிரதேசத்தை மக்கள் மாற்றம் அடைந்தாலே போதும். அதே போலதான் நான் வழமையாக ஒரு வாக்குறுதியை கொடுத்தால் இல்லை நான் ஒரு விடயத்தை சொன்னால் அதிலே நான் ஒரு நாளும் மாறுவதல்ல. அதே போலதான் இந்த மண்ணிலே இருந்து ஒரு சிறந்த அரசியல் தலைவர் ஒருவரை உருவாக்குற பொறுப்பை ஒரு வாக்குறுதியாக நான் என்னுடைய சகோதரர் கோபி அவருடைய அந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே கரப்புரையிலே வந்த பொழுது நான் தந்திருந்தேன். அந்த வாக்குறுதி இன்னும் அப்படியே தான் இருக்கின்றது. எதிர்காலத்திலே நிச்சயமாக இந்த கோவில் போரதீவு மண்ணிலே இருந்து ஒரு சிறந்த இந்த பிரதேசத்துக்கான ஒரு அரசியல் தலைவர் என் சகோதரர் கோபி ஊடாக உருவாகுவார். அதுக்கான அந்த நான் சொன்ன வாக்குறுதிகள் எப்பொழுதுமே நான் நிறைவேற்றுவேன் என்ற அந்த வாக்குறுதியை கோவில் போரதீவிலே இருக்கிற மக்களுக்கு வழங்கி இந்த கட்டிட பணிகளை சிறப்பாக நீங்கள் செய்து இந்த கட்டிடங்களை அடுத்து சொன்னது போல அடுத்த வருடத்துக்குள்ளே ஒரு பிரம்மாண்டமான திறப்பு விழா நடத்தக்கூடிய வகையிலே நாங்கள் செயல்படுவோம் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.